Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நியூயார்க் சீரீஸில் எபிசோட் டுவெல்க்கு வந்திருக்கோம். So Statue of Liberty crown பகுதியில் நம்ம எப்படி இருந்துச்சு வியூ அப்படிங்கிறத லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பிளேலிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். So Statue of Liberty crown பகுதியிலேருந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட கண்கள், மூக்கு, அது மட்டும் இல்லை உதடுகள் எப்படி வந்து உருவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது உள் பகுதியிலேருந்து நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்கள் வந்து அழகாக செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதோட ஃபுல் ஃபேஸ் வந்து வெளியில் நம்ம பார்த்தாலும் உள்ளார எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ இந்த வியூவை பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் கீழே கொஞ்சம் கூட்ட கூட்டமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஓ கிளாக்கோட இது வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் இங்கே வந்து டென் மெம்பர்ஸ் தான் ஃபஸ்ட்டு அலௌடு. அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக விடுறாங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் இந்த அழகை நம்ம ரொம்பவே ரசித்து பார்த்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ இங்கே வந்து ரெண்டு கைடு இருக்காங்க, ப்ளஸ் செக்யூரிட்டியும் இருக்காங்க. ஸோ இறங்குறது பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்த வழியே இல்லாமல் ஒரு ஸ்டெப்ஸ் பகுதியில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அங்கேருந்து இதோட கனெக்டிவிட்டி மியூசியமோட என்ட்ரி. ஸோ மியூசியம்குள்ளே நுழையிறோம். ஸோ மியூசியமில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட ஃபஸ்ட்டு இந்த சிலையை அமைச்சதுக்கு பிறகு ஒரு க்ளோஸ்அப்பான வியூ கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவை அப்படியே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி எப்படி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதில் என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அந்த இமேஜை எப்படிலாம் வந்து யோசிச்சு மேக் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் அங்கே வந்து நிறைய போஸ்டர்ஸை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டாச்சு எப்படி நிற்கிது, அதை வந்து எப்படிலாம் வந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து பிராஸில் செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அதோட ஸ்டாச்சூஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்குது. அதுக்கு வந்து மாடல்ஸும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நமக்கு ப்ளூ கலரில் தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரும்போது இருந்துச்சு. ஒன்ஸ் அவங்க வந்து அதை வந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனும் முடித்ததுக்கப்புறம் அந்த கடல் சீற்றத்தினாலையும் அந்த ஆக்சிடேஷன் நடந்ததுனால அந்த கடல் தண்ணியோட கலர் வந்து அதில் பட்டு பட்டு உங்களுக்கு வந்து அந்த கலர் காற்றுல கலந்து அதோட கலர் வந்து ப்ளூலேருந்து க்ரீனாக மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. அது வந்து மெயினாக வந்து காரணம் என்னன்னா அந்த காப்பர் கலர் வந்து பச்சை கலராக மாறினது ஆக்சிடேஷன்ன்றது ஒன்று நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இதோட லொக்கேஷன் வந்து நம்ம லிபர்ட்டி ஐலண்ட் நியூ ஹார்பர் யூஎஸ்ஏல இருக்குது. இதோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ not five feet, அதாவது ninety three metres height from the base.
அண்டு ஒரு கையில் வந்து டார்ச்சும் இன்னொரு கையில் வந்து புக்கும் வச்சுருக்க மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. So the most iconic landmark in யூஎஸ்ஏன்னு சொல்லலாம். It is a global symbol for freedom. And பேசிக்காக இதை வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிங்கிறதோட இதோட நேம் என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபிஷியலி லிப லிபர்ட்டி என்லைட்டிங் த வேர்ல்டுங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த டார்ச் வந்து முன்னாடி அவங்க கட்டினதுக்கு பிறகு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் கடல் சீற்றத்தினால கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அதை இப்போ வந்து கோல்டு வந்து கோட் கொடுத்து திருப்பியும் ரினோவேட் பண்ணியிருக்கதா அந்த கைடும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டார்ச்சில் வந்து அவங்க கையில் பிடிச்சிருக்க டார்ச்சில் வந்து செவன் காண்டினெண்ட்டை வந்து குறிக்கிற விதத்தில் அதில் வந்து இருக்குமா. அதோட ஒளிகள் லைட் வந்து தினமுமே வந்து நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட்டை ஆன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த சுதந்திர தேவி சிலை அவ்வளோ அழகாக வந்து அங்கே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ கீழே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு ஒரு வியூவும் எப்படிலாம் மாடல் மேக் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எப்படி ரைசிங் த ஃப்ரான்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு தனியாக வந்து அந்த கட் அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கால் பாதம் வரைக்கும் எப்படி இது பண்ணாங்க, மேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ஒரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை பில்ட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் ஈடுபட்டு அண்ட் சீஃப் இன்ஜினியர்ஸும் வச்சு தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இது gift from France to U S A in eighteen eighty சிக்ஸில் இதை ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து சிம்பிளைஸ் பண்ணுற விதத்தில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. உள்ளார எப்படி அந்த மிஷினை வந்து அந்த ஃபயரிங் இதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு ஃபேஸ்லேருந்து ஒரு ஒரு பார்ட்ஸும் வந்து ஃபுல்லாகவே வந்து அதை பிராஸில் மேக் பண்ணி அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உள்ளார சுற்றி பார்க்குறதுக்கு ஸ்டெப்ஸும் அவ்வளோ அந்த காலத்துலேயே ரொம்ப நுணுக்கமான முறையில் வந்து அது காலங்காலம் பேசுகிற அளவுக்கு அவங்க வந்துட்டு அழகாக வந்து மேக் பண்ணி அதோட ஐடியாஸ்க்கெலாம் வந்து ரெண்டு மூணு இன்ஜினியர் அதில் வந்து ஈடுபட்டிருக்காங்களாம். ஸோ ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி சிலையை பார்த்துட்டு அதோட அழகை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு நான் எல்லாமே உங்களுக்கு காட்டினேன். ஃப்ரம் the அதாவது கீழேருந்து பார்த்தோம், அதுக்கப்புறம் மேலே வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை வந்து நம்ம ஃபுட் பாதத்துக்குள்ளே போய் அந்த பார்வை வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் க்ரௌன் பார்த்தோம். ஸோ பக்கத்துலேயே வந்து இந்த ஐலாண்டில் வந்து நம்ம ஃபிஃப்டி சென்ட் போட்டால் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அந்த வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சிலை உள்ளேருந்து பார்த்து மகிழ்ந்தாச்சு, வெளியிலையும் வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்மளோட போட் வந்து கிளம்ப போகுது. ஸோ இது வந்து லாஸ்ட் போட் வந்து நியூயார்க்கில் அந்த ஃபோர் ஓ கிளாக்கோட இதை முடிச்சிடுறாங்க. ஸோ அதனால் அடிச்சு பிடிச்சி வந்தாச்சு. ஸோ இந்த போட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ஃபெரி ரைடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி தெரியுது. அந்த சூரியனோட ஸோ சன்செட்டும் வந்து ஆக போகுது. அதோட நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புற நேரம் வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட்டு போட்டு. இதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டா நம்ம வர முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு விசில் மாதிரி அங்கே ஊதுவாங்க. ஸோ எல்லாரும் அந்த டைமில் கிளம்பிடணும். ஸோ கிட்டத்துலேருந்து பார்த்த அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி எட்டிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை நோக்கி வரும்போது எப்படி இருக்க போகுதுன்னு பல கனவுகளோட கற்பனையோடு வந்தேன். ஸோ நான் பார்த்ததோட ரொம்பவே வந்து நான் கற்பனை கண்டதோட அதிகமாகவே வந்து நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, நுணுக்கமாகவும் அதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பயணம் வந்து இனிதே முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த போட்டோட நம்ம இப்போது இறங்கி அடுத்தது எங்கே போகிறோன்னு பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நியூயார்க் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து வெளியில் கிளம்பி வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இங்கே நிறைய மியூசிக் வந்து நிறைய பேருக்கு திறமைகள் இருக்குது. நம்ம ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க ஹேண்டிகேப்டாக இருந்தாலும் அவங்க நிறைய விஷயங்கள் திறமை படைச்சவங்களாக இருப்பாங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து மியூசிக் வந்து வாசிக்கிறாங்க. இந்த பிஸியான நியூயார்க் வந்து இந்த ரயில்வே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மெட்ரோ ட்ரெயின்லேருந்து நம்ம இப்போது வெளியில் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது எப்போதுமே ரொம்ப பிஸியான ஒரு மெட்ரோன்னு சொல்லலாம். இங்கேருந்து நம்ம ஒரு பக்கத்தில் ஒரு டிஸ்டன்ஸ்க்கு போகணுன்னா நம்ம பஸ்ஸு பிடிக்கிறதோட ட்ரெயினில் போகிறது ரொம்பவே வந்து ஈஸி. ஏன்னா டிராஃபிக் இருக்காது. அண்ட் மோர் ஓவர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா அதை பார்க் பண்ணுறது சார்ஜஸும் ரொம்ப அதிகம். அண்ட் பார்க் பண்ணுறதும் ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ இது வந்து நியூயார்க் சினிமாஸ். ஸோ அது பக்கத்தில் இப்போது ரொம்ப குளிர் அடிக்குது. அதோடு நான் வாக் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் டெர்மினல். ஸோ இங்கே வந்து நிறைய பேர் வந்து பஸ்ஸஸும் யூஸ் பண்ணுவாங்க. ஹாப் ஆன் பஸ்ஸஸும் இருக்குது. ஆனால் வந்துட்டு நம்ம என்ன தான் வந்து சிட்டியை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா நடந்து போகிறதுல கால் வலிச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நம்ம நடந்து போகிறத வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ட்ராவலை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து அந்த பஸ் டெர்மினல். ஸோ நிறைய பேர் பஸ்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் நிறைய தூரம் நடக்க விரும்புகிறேன் அப்படின்னா நடந்து போகலாம். அண்டு இங்கே நிறைய எல்லோ டாக்ஸி இருக்குது. நம்ம ஊரில் ஓலா ஊபர் மாதிரி இங்கே வந்து எல்லோ டாக்ஸி ரொம்பவே ஃபேமஸ். ஸோ எங்கே நம்ம நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ வந்து நம்ம நியூயார்க் மெயின் சிட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ டைம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ அப்போ எங்கே போகிறது?
சரி, டைம் ஸ்கொயரில் போய் டைம் என்னன்னு பார்த்துடலாமா? ஸோ தூங்கா நகரத்துக்கு நம்மளோட அடுத்த பயணம் தொடருது.